வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நிலைவில் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வந்து வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம vanakamungo sheela அவங்கள பற்றி தான் வீடியோவில் பேச போகிறோம். vanakamungo sheelaவுக்கு வந்து நம்ம எது எதிர்பார்த்தோமோ அது வந்து நாளைக்கு வந்து நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னா, நாளைக்கு மதியானம் வந்து vanakamungo sheelaவுக்கு வந்து சுகப்பிரசவம் கிடையாது, ஆப்ரேஷன் தான் பண்ண முடியும், ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுக்க முடியும்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்கங்க. என்ன ரீசன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். vanakamungo sheelaவுக்கு வந்து இப்போது நீர் சத்து இல்லை, குழந்தைக்கு வந்து தண்ணி சத்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து 100ல் ஏதாவது 1-2 பேருக்கு தான் தண்ணி சத்து கம்மியாக இருந்தாலும் சுகப்பிரசவம் பிறக்கிறதுக்கு வழி உண்டு. ஆனால் இவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் பிறக்காது, கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம nellai sankar மாப்பிள்ளை வந்து இப்போ வீடியோ பதிவு போட்டு மேரியம்மா கூட சேர்ந்து பேசியிருக்காங்க. மேரியம்மா ரொம்ப வருத்தப்பட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, யார் யார் வந்து என் மகளை வந்து சாபம் விட்டாங்களோ, யார் யார் என் மகளை வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சாங்களோ, இப்போ அவங்களுக்கு வந்து குட்டி ஷீலா நாளைக்கு வர போகிறாங்க, என் பொண்ணுக்கு நல்லபடியாக இப்போ ஆப்ரேஷன் வந்து நடந்து குழந்தை பிறக்க போகுது நாளைக்கு மதியானம். அதனால் வந்து எல்லோரும் கர்த்தர்கிட்ட கடவுள்கிட்ட வேணும்னு சொல்லி நம்ம ஷீலா அவங்களோட அம்மா மேரியம்மா வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி nellai sankar மாப்பிள்ளை உங்களுக்கும் போல ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ஐயா. ஏன்னா nellai sankar மாப்பிள்ளை வந்து மனைவியை எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு அவர்கிட்ட தான் கற்றுக்கிடணும். ஏன்னா மாப்பிள்ளை vanakamungo sheela வந்து nellai sankar வந்து அப்படி தாங்குதாரு, உள்ளங்கையில் வச்சு தாங்குதாரு. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மொதல் ஆளாக போய் நின்று அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கார் ஷீலாவுக்கு. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, குழந்தை வந்து நல்லபடியாக நாளைக்கு பிறக்கணும். நார்மல் டெலிவரி ஆப்ரேஷன், இப்போ ஆப்ரேஷன்லாம் வந்து சாதாரணமாயிட்டு நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். நார்மல் டெலிவரி வந்து அதுவும் கஷ்டம்தான், ஆப்ரேஷனும் கஷ்டம்தான். அதனால் வந்து டாக்டர் வந்து இப்படி சொல்றதுனால ரொம்ப வேதனைப்படுறாங்க. எல்லாருமே உங்களுக்கு வந்து நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், எல்லாருமே கடவுள்கிட்ட எல்லாருமே வேண்டுங்க. நானும் வேண்டுறேன் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு. மாப்பிள்ளை nellai sankar, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் கவலைப்படணும்னு தெரியுது. குழந்தை நல்லபடியாக பிறக்கும், குட்டி ஷீலா வரப்போகிறாங்க சீக்கிரத்தில் அவங்க சொன்ன மாதிரி. சரியா நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நீங்கள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.